கொப்பரில் Sri Raghavendra மகிமை. சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் பீமசேனாச்சாரியார் என்கின்ற ஆச்சாரசீலர் ஸ்ரீராமர், ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ வேதவியாசர் போன்ற இன்ன பிற பிரதிமைகளை தனது பூஜையில் வைத்து அனுதினமும் நேம நிஷ்டையோடு பூஜை செய்து வரலானார். அதுபோன்றே பீமசேனாச்சாரி தாம் எங்கு சென்றாலும் தம்மோடே தனது பூஜா தேவதைகளை கொண்டு செல்வார். பீமசேனாச்சாரியார் அஸ்வத்த மரத்தடியில் அமைந்துள்ள ஆலய பூஜைக்காக பக்தர்களின் இல்லங்களிலே பூஜை செய்து அவர்கள் தரும் காணிக்கைகளை கொண்டு வருவது வழக்கத்தில் இருந்தது. இவர் எங்கு சென்றாலும் குதிரை மீதுதான் பயணிப்பார். இவருடன் உதவிக்கு இன்னும் சிலரும் குதிரை மீதே வருவார்கள். நைவேத்தியங்களை கூட இவரோ இவருடன் வந்தவர்களோதான் தயாரிப்பார்கள். பூஜை எங்கு நடந்தாலும் சுவாமி நைவேத்தியம் இவர்களுடையதுதான். பீமசேனாச்சாருக்கு ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் மீது அபார பக்தி. குதிரை மீது பயணித்தே வருடம் ஒரு முறை மந்திராலயம் செல்வதில் ஒரு வருடம் கூட தவறினார் இல்லை. மந்திராலயத்திற்கு எப்போதும் மதியத்திற்குள் சென்று விடுவார். தனது பூஜா தேவதைகளுக்கும் அங்கேயே பூஜை நைவேத்தியம் செய்து ஸ்ரீமடத்தின் பீடாதிபதிகளிடம் ஆசி பெற்று திரும்புவார். ஒரு முறை இவர் எவ்வளவோ பிரயாசைப்பட்டு செல்லும் போது மந்திராலயத்தை அடையும் போது மாலை வேளையாகிவிட்டது. ஒரு நாளுக்கு மேல் அவர் அங்கு இருந்ததில்லை. இம்முறை இப்படி ஆகிவிட்டதே என்று கலங்கினார். அப்போது மந்திராலய ஸ்ரீமடத்தின் பீடாதிபதிகளாக ஸ்ரீ சுக்ஞானேந்திர தீர்த்தர் விளங்கினார். ஸ்ரீகளின் சிஷ்யர் ஸ்ரீ சுவாமிகளிடம் பீமசேனாச்சாரியார் வந்திருப்பதை தெரிவித்தார். உள்ளே வருமாறு சுவாமிகள் உத்தரவு கொடுத்தார். பீமசேனாச்சாரியார் செய்து வரும் சத்காரியங்களை ஸ்ரீ சுவாமிகள் ஏற்கனவே அறிந்திருந்தார். உள்ளே சென்ற பீமசேனாச்சாரியார் சுவாமிகளை வணங்கி விழுந்து, சுவாமி, இம்முறை அதிக கால தாமதமாகிவிட்டது, ஏனென்றே புரியவில்லை, மனம் மிகவும் சங்கடப்படுகிறது என்றதும், பீமசேனா, ராயர் நிகழ்த்தும் நிகழ்வுகளில் ஏதேனும் ஒரு அர்த்தம் இருக்கும். காரணமில்லாமல் அவர் எதையும் நிகழ்த்த மாட்டார். உன்னை தாமதப்படுத்தியதும் வேறு ஒரு காரணத்திற்காகத்தான் என்றார் ஸ்ரீ சுக்ஞானேந்திரர். அப்படியா சுவாமி? ஆமாம் அப்பா, நீ மட்டும் வருடம் ஒரு முறை மிகுந்த பிரயாசைப்பட்டு உனது உதவியாளர்களுடன் வந்து ஸ்ரீ Raghavendra ரை தரிசித்துச் செல்கிறாய். ஆனால் அந்த பகுதியில் உள்ளவர்களை நினைத்து பார்த்தாயா? அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி? நாளை காலை வா, செய்ய வேண்டியதை சொல்கிறேன். மறுநாள் காலை பீமசேனாச்சாரியார் ஸ்ரீ மூலராமர் பூஜையை காண ஆவலோடு அமர்ந்திருந்தார். பூஜை முடிந்ததும் ஸ்ரீ சுவாமிகள், பீமசேனா, இந்த சம்புடத்திலே ஸ்ரீ Raghavendra ரின் மிருத்திகை இருக்கிறது. இதை பக்தியோடு எடுத்துச் சென்று ஸ்வயம் வக்தமூர்த்திகளாய் ஸ்ரீ வெங்கடரமணரும் ஸ்ரீ நரசிம்மரும் இருக்கும் இடத்தில் ஸ்ரீ வாயுதேவரின் கீழே இந்த மிருத்திகையை பிரதிஷ்டை செய். ஸ்ரீ குருராஜர் மிருத்திகை ரூபமாக அங்குள்ளோருக்கும் அருள் பாலிப்பார் என்றதும் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய மிருத்திகையை பய பக்தியுடன் பெற்றுச் சென்று சுபயோக சுபதினத்தில் அந்த ஆலயத்தில் மிருத்திகா பிருந்தாவனத்தை ஸ்தாபித்தார். நீங்கள் பல இடங்களில் மிருத்திகா பிருந்தாவனங்களை தரிசித்திருப்பீர்கள். ஆனால் இதை போன்ற பிருந்தாவனத்தை தரிசிப்பது மிக மிக அரிது. ஆம், இவ்வளவு சிறிய வடிவில் உள்ள மிருத்திகா பிருந்தாவனத்தை காண்பது வெகு அபூர்வம். Sri Raghavendra பிருந்தாவனத்தின் வலப்புறம் அதைவிட சிறிய கணபதி உருவம் உள்ளது. இடதுபுறம் சேஷ தேவதைக்கு கீழே சற்றே உயரமான இன்னொரு பிருந்தாவனம் உள்ளது. அது சத்தியநிதி தீர்த்தரின் பிருந்தாவனம். உத்தராதி பீடத்தின் ஸ்ரீ சத்யபிரமோத தீர்த்தர் சுமார் ஆறு வருடங்களுக்கு முன்பு பிரதிஷ்டை செய்திருக்கிறார். சாலக்கிராம நரசிம்மருக்கு கீழே சிறிய வடிவில் கருடன். சிறிய ஆலயத்தின் உள்ளே குனிந்துதான் செல்ல வேண்டும். பூஜகர்களை தவிர வேறு யாரையும் உள்ளே அனுமதிப்பதில்லை. ஆனால் வெளியிலிருந்து பார்க்கும்போது Sri Raghavendra பிருந்தாவனம் சரியாக தெரியாத வண்ணம் உள்ளது. சத்தியநிதி தீர்த்தரின் பிருந்தாவனம் ஸ்ரீ ராய பிருந்தாவனத்தின் முன்பு சற்று உயரமாக இருப்பதால் Sri Raghavendra பிருந்தாவனம் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. ஓர் ஓரமாக வாசலின் இடப்புற ஓரமாக நின்று பார்த்தால் கொஞ்சம் தெரியும். அங்கே ஒரு படம் விற்கிறார்கள். அதை பார்த்தால்தான் ஸ்ரீ குருராஜர் பிருந்தாவனம் இருப்பதே தெரியும். படத்தை பார்ப்பதோடு மட்டும் என் மனம் அடங்கிவிடவில்லை. நானாவது பார்த்தால்தானே அதை பற்றி எனது நூலில் குறிப்பிட முடியும் என்றதும், நாங்கள் அந்த காலத்தில் இருந்தே இப்படித்தான் மிகுந்த கட்டுப்பாட்டோடு இருக்கிறோம். எனினும் நீங்கள் உள்ளே வந்து பார்த்துவிட்டு எழுதுங்கள் என்று அனுமதி தந்தனர். குனிந்து உள்ளே ஓரடி ஈரடி வைத்துச் சென்று அமர்ந்த வண்ணம் கர்ப்பகிரகத்தை வெவ்வேறு கோணங்களில் படம் எடுத்தேன். சுயம்புவாக தோன்றி தானே வந்தமர்ந்த ஸ்ரீ குருராஜரின் குல தெய்வமான வெங்கடாஜலபதியையும் எங்கும் இல்லாத ஸ்ரீ பிரஹ்லாதரின் இஷ்ட தெய்வமான சாலகிராம நரசிம்மரையும் மிக அருகே தரிச போ தரிசித்த போது என்னுள் ஒரு மின்னல் பாய்ந்ததை போல் இருந்தது. குருராஜரின் பிருந்தாவனம் வெளியிலிருந்து பார்க்கும்போது சுமாராக தெரிந்தாலும் அவருக்கு அருளும் ஸ்ரீ நரசிம்மரையும் ஸ்ரீ வெங்கடரமணரையும் அருகருகே பார்த்து தரிசிக்கும் பாக்கியமே பாக்கியம். இவர்கள் இருவரும் தமக்கிடும் கட்டளையை ஸ்ரீ குருராஜர் வெளிப்படுத்துவதை நாம் அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். குருராஜா, உன்னை பற்றி ஆய்வுகள் மேற்கொண்டு எழுதுவதற்காக நான் செல்லும்போது எனக்கு எவ்வளவு பெறற்கரிய பெயர்களையெல்லாம் ஈகின்றன என்று என் உள்ளம் ஸ்மரித்து கொண்டே இருந்தது. வெளியே வர மனமில்லாததுதான் ஆலயத்தினின்றும் வெளிவந்தேன். ஆலயத்தின் நேர் எதிரே ஒரு சிறிய மாடத்தை போன்ற மண்டபம். அதிலே சிலாரூபமாய் ஸ்ரீ புரந்தரதாசர். பார்க்க பார்க்க தெவிட்டாத ரூபம். புரந்தரதாசரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது.
ஹம்பியிலே ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் சமஸ்தானத்தில் இருந்தபோது ஸ்ரீ புரந்தரதாசர் அடிக்கடி இங்கு வந்து சென்றுள்ளதாக கூறுகின்றார்கள். அதன் நினைவாகவே சிலை வடித்திருக்கலாம். பீமசேனாச்சாரியாரின் பரம்பரையினர்தான் தற்போது பூஜை செய்து வருகிறார்கள். அங்கு நிகழ்ந்த ஒவ்வொன்றும் பிரமிப்பாக இருக்கிறது. அவர்கள் சொல்லும் ஒவ்வொன்றும் மலைப்பாக இருக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றிற்கும் சரியான வருடங்களை சொல்ல தெரியவில்லை. சிலர் அட்டில் ஷா கட்டடம் கட்டும் முன்பே ஸ்ரீ நரசிம்மர் அங்கே தோன்றியதாயும், வேறு சிலர் நரசிம்மர் தோன்றிய தோன்றியதெல்லாம் சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் என்றும் சொல்கிறார்கள். தற்போதுள்ள அரச மரம் கூட இரண்டாவது அரச மரம் என்றும், முதலில் இருந்த மரத்தில் இருந்துதான் சால கிராமங்கள் வெளிவந்தன என்றும் கூறுகிறார்கள். கிருஷ்ணா ஸ்நானமும் இந்த ஆலய தரிசனமும் மிகவும் சிரேஷ்டமானவை. குல்பர்காவிலிருந்து சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும், மந்திராலயத்திலிருந்து ரெய்ச்சூர் தேவதுர்கா வழியாக சுமார் நூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் இத்தலம் அமைந்துள்ளது. தேவதுர்கா நகரம்தான் இதற்கு அருகில் உள்ள நகரம். இது இங்கிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பீமசேனாச்சாரின் பரம்பரையினர் தான் தற்போது பூஜை செய்து வந்தாலும், அப்படி செய்வதற்கு இன்று வரை செய்து வருவதற்கு அனுகிரகித்தவர் குருராஜர் தான். பீமசேனாச்சார் அரும்பாடுபட்டு பிரதிஷ்டை செய்த ராயர் பிருந்தாவனமும் ஸ்ரீ நரசிம்மரும் வேங்கடவனும் எங்கே பூஜையின்றி நின்றுவிடுமோ என்கிற அச்சம் அவருள் ஏற்பட்டது. ஏனெனில் அவருக்கு ஆண் மகுவு இல்லை. ஒரே ஒரு பெண், நரசம்மா என்று பெயர். அவர்களுக்கும் குழந்தை இல்லை. அதனால் பீமசேனாச்சார் ஸ்ரீ நரசிம்மரிடமும் ஸ்ரீ வெங்கடரமணரிடமும் ஸ்ரீ குருராஜரிடமும் கதறுகிறார். அந்த கதறலுக்கு குருராஜர் செய்யும் அனுகிரகம் இருக்கிறதே, அது அற்புதமானது. அது அடுத்த அத்தியாயத்தில்.